السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: لا تدخل الملائكة بيتا فيه كلب ولا صورة، أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியன்கள், தபஅ தாபியன்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா குர்ஆனில் குறிப்பிடுகிறான், இந்த மனிதர்களுக்கு எவைகளையெல்லாம் நாம் ஹலாலாக்கி இருக்கிறோம் என்று சொன்னால், மனிதர்களுக்கு நல்லவைகளை எல்லாம் ஹலாலாக்கி இருக்கிறோம், மனிதர்களுக்கு தீங்கிழைக்கக்கூடியதையெல்லாம் ஹராமாக்கி இருக்கிறோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். குர்ஆனில் அனுமதிக்கப்பட்டவைகள் எல்லாமே மனித சமூகத்திற்கு ஆரோக்கியமானது. குர்ஆனில் தடுக்கப்பட்ட அல்லது ஹதீஸில் தடுக்கப்பட்ட அத்தனையும் மனித சமூகத்திற்கு எதிரானது, பாதிப்பை விளைவிக்கக்கூடியது என்பதை என்கிற யதார்த்தத்தை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 வருடங்களுக்கு முன்னால் சொன்ன வார்த்தை தான், எந்த வீட்டில் நாயும் உருவப்படமும் இருக்கிறதோ அங்கே மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். வீட்டு பிராணியாக வளர்க்கப்பட தகுதி இல்லாதவை நாய் என்பதை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த பிரச்சனை பேசுபொருளாக ஆகியிருக்கிறது. இந்த நாய்களை பற்றி இல்லாம பேசணும், அது அந்த அளவுக்கு பெரிய விஷயமா என்று நாம் யோசித்தால், இன்றைக்கு உச்சநீதிமன்றம் உட்பட அனைத்தும் அந்த தெருநாய்களை குறித்து தான் பேசிக் கொண்டிருக்கிறது.
ஒரு காலம் இருந்தது, தெருநாய்களை எல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்று கடுமையான உத்தரவுகள் இன்றைக்கு நீதிமன்றங்கள் பிறப்பித்திருக்கிற இந்த நேரத்தில் தெருநாய்களை எல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும், அகற்ற வேண்டும் என்று ஒரு குழு புறப்பட்டது. அந்த குழுவுக்கு எதிராக போராட்டம் வெடித்தது. இந்த விலங்கு நல ஆர்வலர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் இந்த கட்டுப்படுத்தக்கூடிய முயற்சிக்கு எதிரானவர்கள். அந்த நாய் ஒரு உயிரினம் தானே, அதை எதுக்கு நாம கட்டுப்படுத்தணும் என்றெல்லாம் பேசுகிற இந்த நேரத்தில் மனித படுகொலையை விட இந்த நாயினுடைய படுகொலை என்பது கொடூரமானது என்பது போன்றுண்டான கருத்தை இந்த சமூகத்தில் எடுத்து சொன்னார்கள். மனிதர்கள் இதன் மூலமா பாதிக்கப்படுறாங்க, நோயினால பாதிக்கப்படுறாங்க, பல்வேறு குழந்தைகள், பெண்கள், உயிர்கள் இழக்கப்படுகிறது, இவ்வளவு பாதிப்புகள் இருக்கிறது என்று சொன்னாலும் கூட இது நாய்கள் மீது நீங்கள் கை வைக்க வேண்டாம், அதுவும் ஒரு உயிர் தான் என்று பேசுகிற இந்த நேரத்தில் மனித உயிர்களை விட அது உயரமானதாக, புனிதமானதாக ஆக்கக்கூடிய ஒரு கருத்து இதில் மறைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். சரி, இந்த நாய்கடியால் பாதிக்கப்பட்டவர்கள் என்கிற புள்ளி விவரங்களை நாம் பார்க்கிறோம். உலகம் முழுக்கெல்லாம் வேணாம், தமிழ்நாட்டில் ஜனவரி மாதம் முதல் ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 3,67,000 பேர் இந்த நாய்கடியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 20 பேர் இதன் மூலமாக உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற புள்ளி விவரம் இருக்கிறது. சமீபத்திய இப்போதைக்கு இருக்கிற இந்த ஒரு வாரத்தில் வந்த செய்திகள், மிக முக்கியமாக 4 செய்திகளை எடுத்துக்கொள்ளலாம். கோவை கரும்பு கடையில் ஒரு சிறுவர் நின்று கொண்டிருந்த சிறுவன் மீது நாய் கடித்தது, அந்த சிறுவன் உயிரிழந்தார். கூத்தாநல்லூரில் தூங்கி கொண்டிருந்த ஒரு 1.5 வயது பிள்ளையை நாய் தூக்கி கொண்டு கவிக்கொண்டு வெளியே போனது. காப்பாற்ற முயன்ற அந்த வயதான பெண்மணியையும் நாய் கடித்தது என்கிற செய்தி இந்த வாரத்தினுடைய செய்தி. இன்னும் சேலம் குப்புசாமி என்கிற ஒரு மனிதர், அவர் வளர்த்த நாயாலே அவர் கடிக்கப்படுகிறார், அதன் மூலமாக அவர் பாதிக்கப்படுகிறார். அதனால் ரேபிஸ் என்கிற நோய் அவருக்கு தொற்றி தண்ணீர் கூட குடிக்க முடியாத நிலைக்கு போய் அவர் உயிரிழந்தார் என்கிற செய்தி இந்த வாரத்தினுடைய செய்தி. நேற்று சென்னையினுடைய செய்தியாக பார்க்கிறோம். ஒரு பெண்மணி வளர்த்த நாய் இருக்கிறதே, பக்கத்து வீட்டுக்காரர் அவரை கடித்தது, கருணாகரன் என்கிற பெயர் கொண்ட அந்த மனிதர் உயிரிழந்தார் என்கிற செய்திகள் எல்லாம் இந்த வாரத்தினுடைய செய்திகளாக, உயிரிழப்புகளாக நாம் பார்க்கிறோம்.
இது இந்த மாதிரி செய்தி வாசிக்கிறதில்லை. இது போன்ற செய்திகளை சொல்வதற்கான காரணம் என்னவென்றால், இந்த வாரத்தினுடைய நிகழ்வாகவே இது போன்ற பாதிப்புகள் நடந்து கொண்டிருக்கிற போது, உச்ச நீதிமன்றம் இதை பற்றி பேசி தீர்ப்பளித்துக் கொண்டிருக்கிற போது, இன்னும் பல்வேறு பாதிப்புகளை நாம் பார்க்க முடியும். தேசம் முழுக்க கிட்டத்தட்ட 20,000 பேர் இந்த நோயால், நாய்கடியின் மூலமாக ஏற்படுகிற ரேபிஸ் என்கிற நோயால் 20,000 பேர் தேசம் முழுக்க பாதிக்கப்படுகிறார்கள் என்கிற ஒரு புள்ளி விவரம் நம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது, திடுக்கிடக்கூடிய செய்தியாக இருக்கிறது. பொதுவாக இந்த நாய்கடியால் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் அனுபவிக்கக்கூடிய இன்னல்கள் என்ன? நோய் முற்றி போய்விட்டது என்று சொன்னால் நாய்களைப் போலவே கடும் ஆக்ரோஷம் உள்ளவர்களாக அவர்கள் காணப்படுவார்கள். ஒன்று. ரெண்டாவது, தண்ணீரை அவர்களுடைய பக்கத்தில் கொண்டு போனாலே அவர்கள் பயந்து ஓடுவார்கள். தண்ணீரை பார்த்தாலே திடுக்கிடக்கூடிய பயப்படுகிற ஒரு நிலை என்பது அவர்களுக்கான பெரும் அவதி. இதன் மூலமாக, நாய்கடியின் மூலமாக சுயநிலவை இழந்து உயிரிழப்புகளும் அதிகமாகிறது என்று இன்றைக்கு மருத்துவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இது போன்ற பல்வேறு இன்னல்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதை, இந்த நாய்கடியின் மூலமாக ஏற்படுவதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதன் மூலமாக பாதிக்கப்படுபவர்கள் பெரும்பாலும் குழந்தைகளும் பெண்களும் தான். நாம் பல்வேறு செய்திகளை பார்க்கிறோம், தினந்தோறும் பார்க்கிறோம். ஸ்கூலில் இருந்து திரும்பி வந்து கொண்டிருக்கிறது, வீடு திரும்புகிற போது நாய் கடிக்கிறது சிறு குழந்தைகளை, பள்ளி கூட அந்த பிள்ளைகளை நாய் கடிக்கிறது என்கிற செய்திகள் எல்லாம் நாம் தினந்தோறும் நம்முடைய காதுகளுக்கு வருகிற செய்தியாக இருக்கிறது. அதுபோல் பெண்களும் குழந்தைகளும் மட்டும்தான் பாதிக்கப்படுகிறார்களா என்பதை தாண்டி வாகனத்தில் போகிற, குறிப்பாக இருசக்கர வாகனம் ஓட்டுகிற பல்வேறு நபர்களுக்கு அது பெரும் இடையூறாக இருந்திருக்கிறது. அதன் மூலமாக உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் நமக்கு தெரிந்த ஒன்று. நம் உட்கார்ந்திருக்கிற நம்மில் பல பேரை அதை அனுபவித்திருக்கலாம். வாகனத்தில் போகிற போது குறுக்கே நாய் வந்துவிடும், அதனால் கீழே விழுந்து சாலையில் விழுந்து உயிரிழப்புகள் இப்படி ஏற்படுகிற செய்திகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. டெல்லியில் ஒரு நிலையை தாண்டி இதனுடைய நாய் தொல்லை அதிகமாகிற அந்த நேரத்தில் தான் உச்சநீதிமன்றம் இதை குறித்து பேசுகிறது. உள்ளூர் மாநகராட்சி பேசி முடிக்க வேண்டிய விஷயத்தை உச்சநீதிமன்றம் பேசுகிறது என்றால் அப்போதே நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது, இது ஒரு பெரிய விஷயம், இதை குறித்து கவனம் எடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும், பேச வேண்டும் என்பதை குறித்து நாம் இதன் மூலமாக படிப்பினை பெறுகிறோம். தெருநாய்களை அகற்ற வேண்டும். தீர்ப்பினுடைய சாராம்சம் இதுதான். தெருநாய்களை முற்றிலுமாக அகற்ற வேண்டும். அந்த அகற்றுவதற்கு எதிராக யாராவது எதிர்ப்பு தெரிவித்தால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிற செய்திகளை தீர்ப்பாக கொடுத்திருக்கிறது.
இதன் மூலமாக பல்வேறு நபர்கள், இந்த நாய்களை பிரியப்படக்கூடிய நபர்கள் இருக்கிறார்களே, போராட்டம் எடுக்கிறார்கள். தேசம் முழுக்க அவர்கள் கொந்தளித்து இவ்வாறு செய்யக்கூடாது, அந்த உயிர்களை பாதுகாக்க வேண்டும், மனிதனுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை என்கிற அளவில் அவர்கள் நாய்களுக்கு எதிராக, நாய்களுக்கு சாதகமாக அவர்கள் கொடி பிடித்து இவ்வாறு அவர்களுடைய உயிரை பாதுகாக்க வேண்டும் என்கிற போராட்டங்கள் எல்லாம் இந்தியா முழுக்க நடப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, உச்ச நீதிமன்றம் இதில் தலையிட்டு பேசுவதால் தான் இது ஒரு பெரிய விஷயம் என்பதையே மக்கள் புரிந்திருக்கிறார்கள். இதன் மூலமாக பாதிப்புகள் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது என்பதை புரிந்திருக்கிறார்கள் மக்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். சரி, இதுவெல்லாம் இப்போது நடக்கிற செய்தி. குர்ஆனில் ஒரு நாய் குறித்து பேசப்பட்டது. சூரா கஹ்ஃபில் நமக்கு தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு 400 ஆண்டுகளுக்கு முன்னால் மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக இளைஞர் கூட்டம் புறப்பட்டது. அப்போது அந்த கூட்டத்தில் இளைஞர்களுடைய அந்த கூட்டத்தோடு ஒரு நாயும் இருந்தது என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் குறிப்பிடுகிறான். அந்த நாய் எங்கிருந்தது, அதனுடைய நிலை எப்படி இருந்தது என்பது உட்பட அல்லாஹ் சொல்வதிலிருந்து அதன் மூலமாக பல்வேறு விளக்கங்கள் நமக்கு கிடைக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், வகல்புஹும் பாசித்தும் திராஇஹி பில் வசீத். அந்த நாய் இருக்கிறதே முற்றத்தில் படுத்திருந்தது, அவர்களுக்கு துணையாக இருந்தது, அவர்களோடு இருந்தது என்கிற செய்தியை குறிப்பிடுவதிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ளக்கூடிய செய்தி என்னன்னா, இந்த மனிதர்களுக்கும் நாய்க்கும் உண்டான தொடர்பு என்பது அது தொன்மையானது, பழமையானது. இந்த நாய் வளர்க்கக்கூடிய நிகழ்வு என்பது அன்றிலிருந்தே துவங்கி இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒன்று. இன்னொன்று, நாய் வளர்ப்பது என்றால் வீட்டில் வைத்து வளர்ப்பதல்ல, அது வெளியில் முற்றத்தில் தான் இருக்க வேண்டும் என்கிற செய்தியும் இந்த குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக தெரிகிறது. வெறுக்கப்படக்கூடிய பிராணியாக இந்த நாய் பார்க்கப்படக்கூடாது, அது நம்மில் இருந்தாலே விரட்டி அடிக்க வேண்டும் என்கிற நிலை இருந்தது என்றால் குர்ஆனில ஒரு நாய் அவர்களோடு இருந்தது என்கிற செய்தியை குறிப்பிட வேண்டுமா அல்லாஹ் தஆலா? ஏன் அதை கோடிட்டு குறிப்பிடுகிறான்? இத்தனை பேர் இருந்தாங்க, ஒரு நாயும் இருந்துச்சு என்று குறிப்பிடுவதிலிருந்து அது வெறுக்கப்படுகிற பிராணி அல்ல என்கிற செய்தியும் இதிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. வீட்டின் பாதுகாப்பிற்காக நாய் வளர்க்கலாம் என்கிற செய்தியும் இதன் மூலமாக தெரிகிறது என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு விளக்கம் எழுதுகிறார்கள். பொதுவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா உயிரினங்கள் மீதும் இரக்கம் காட்ட சொன்னார்கள். முஸ்லிம்கள், முஸ்லிம் அல்லாதவர்கள் என்கிற வேறுபாடு பார்க்கக்கூடாது. மனிதர்கள் இன்னும் மற்ற விலங்குகள் என்கிற வேறுபாடு இல்லாமல் எல்லா உயிரினங்கள் மீதும் உயிர் இருந்தது என்றால் அதன் மீது இரக்கம் காட்ட வேண்டும் என்கிற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்தில் உரக்க சொன்னார்கள். நாம் எல்லாம் ஒரு ஹதீஸ் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு பெண்மணி, விபச்சார பெண்மணி, தண்ணீர் தாகத்திற்காக தவித்துக் கொண்டிருந்த அந்த நாய்க்கு தண்ணீர் கொடுத்ததற்காக அல்லாஹ் தஆலா அவரது பாவங்களை மன்னித்து சுவனத்தில் நுழைவிக்க செய்தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால் அதுவும் ஒரு உயிர்தான் என்கிற செய்தியை இந்த ஹதீஸின் மூலமாக சொல்ல வருகிறது. அப்போ கருத்து என்னவென்றால், இஸ்லாம் சொல்லித் தருகிற கருத்து என்னவென்றால், எல்லா உயிரினங்கள் போலவே நாய்கள் மீதும் கருணைப்பட வேண்டும் என்பது ஒன்று. பாதுகாப்பிற்காக காவலுக்காக வளர்க்கப்படுகிற நாய் அதன் மூலமாக எந்த தவறும் இல்லை என்பது இரண்டாவது செய்தி. மூன்றாவது, வீட்டிற்குள் நாய்களை விடாதீங்க, வீட்டில் வைத்து வளர்க்காதீர்கள் என்கிற செய்தியும் மிக முக்கியமான செய்தியாக பார்க்கப்படுகிறது. அதனால்தான் நான் ஆரம்பத்தில் சொன்ன ஹதீஸின்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாருடைய வீட்டில் நாய் வளர்க்கப்படுகிறதோ அங்கே மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு முறை வஹி இறங்குவதற்கு தாமதமாகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வஹி இறங்குவதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருவதற்குண்டான தாமதத்தை, அதனுடைய காரணத்தை தெரிய முற்படுகிற போதுதான் கட்டிலுக்கு கீழே இருந்த அந்த நாய், அதனால் தான் மலக்குமார்கள் தங்களுடைய வீட்டிற்குள் நுழைய மறுத்தார்கள் என்கிற செய்தியை ஹதீஸின் மூலமாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு இந்த அளவில் தான் மார்க்கம் அதை வைக்க சொல்கிறது. எல்லா உயிரினங்கள் மீதும் இரக்கம் காட்டணும், கருணை காட்டணும், பாதுகாப்புக்காக வளர்க்கலாம், வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடாது என்கிற செய்தியை இஸ்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இன்றைக்கு வீட்டில் வைத்து வளர்ப்பதால் ஏற்படக்கூடிய பெரும் பாதிப்புகளைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். வளர்த்த நாய் தான், அதன் மூலமாக கடிபட்டவர்கள் தான் ஏராளம் ஏராளம். குழந்தையை கூட அவர்கள் கழிவறைக்குள் அழைத்து சென்று சுத்தம் செய்வதற்கு யோசிக்கிற பல பேர் நாய்களை குளிப்பாட்டுவதும் அதோடு கொஞ்சம் விளையாடுவதையும் நாம் பார்க்கிறோம். குழந்தைகள் மீது அக்கறை குறைந்து போய் செல்லப்பிராணியாக வளர்க்கப்படுகிற அந்த நாய்களை அதன் மீது கவனம் அதிகம் செலுத்துகிற விஷயங்களை எல்லாம் நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நாய்களுக்கென ஒரு தனி ஒரு சூப்பர் மார்க்கெட் வைத்து அதன் மூலமாக இன்பம் உறுகிற பல்வேறு வகைகளை பார்த்து செல்லப்பிராணியாக நாம் தேர்ந்தெடுக்கப்படுகிற அந்த நாய்களினுடைய அந்த வகைகள் குறித்தும் பல்வேறு ஆராய்ச்சிகள் குறித்தும் ஆர்வத்தோடு இருக்கிற இந்த சமூகம் ஆபத்தானது என்பதை நாம் புரிய வேண்டும். எந்த நேரத்தில் அது எந்த குணத்தில் இருக்கும் என்பது தெரியாது என்பதற்காகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிலைகளை எல்லாம் அறிந்துதான் 1400 வருடங்களுக்கு முன்னாலேயே அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை குறித்து பேசியிருக்கிறார்கள் என்பது இன்னும் நாம் தீனில் இந்த எப்படிப்பட்ட மார்க்கத்தில் இருக்கிறோம் என்பதை நினைத்து, எப்படிப்பட்ட வழிகாட்டுதலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிற செய்தியை நினைத்து நாம் பூரிப்படைகிற அளவுக்குண்டான நிலையில் இன்றைக்கு இருக்கிறது.
கண்ணியத்திற்குரியவர்களே, நாய்களுக்கென சூப்பர் மார்க்கெட் தனி நாடு சில நாடுகள் வெளிநாடுகளில் வைத்திருந்தாலும் கூட புருணை போன்ற நாடுகளில் பூனைகளுக்கென தனி சூப்பர் மார்க்கெட் வைத்து அதனுடைய ஆர்வத்தை வெளிப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், ஒரு அறிஞர் சொல்வது ஞாபகத்திற்கு வருகிறது. ஒரே ஒரு மனிதர் ஒரு உயிரினத்தை ஒதுக்கினார் என்பதற்காக, வீட்டில் வைத்து வளர்க்க கூடாது என்று சொன்னதற்காக, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற ஒரு மனிதர் சொன்னதற்காக ஒரு சமூகமே அதை பின்பற்றுகிறது என்பது ஆச்சரியத்திற்குரியது. ஒரே ஒரு மனிதர் பூனையை நீங்கள் வெறுக்காதீர்கள், அதனுடைய எச்சில் பட்டாலும் அது அசுத்தம் அல்ல என்று சொன்னதற்காக அதை பின்பற்றுகிற கோடிக்கணக்கான மக்கள், அதைவிட அதிகமான மக்கள் அவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக பூனை மீது பிரியப்படுவது என்பது ஆச்சரியத்திற்குரியது என்று ஒரு ஆய்வாளர் கருத்து சொல்வது உண்மையில் நமக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதிக்கல? பொதுவா குர்ஆன் ஹதீஸ்ல ஒரு செய்தி தடை செய்யப்பட்டிருக்கிறது என்றால் அது ஒரு காலம் வரும், அறிவியல் அதை நிரூபிக்கும். இதில் இருக்கக்கூடிய செய்தி என்ன, காரணம் என்ன, ஏன் இஸ்லாம் இதை தடுத்திருக்கிறது, ஏன் இதை இஸ்லாம் அனுமதிக்கவில்லை என்று அறிவியல் பூர்வமான காரணம் என்பது தெளிவாகும். அப்படி ஒருவேளை இன்று தெளிவாகாவிட்டாலும் கியாமத்திற்குள் தெளிவாகிவிடும். அப்படி அறிவியலுக்கு மாற்றமாகவே குர்ஆன் ஹதீஸ் இருந்தாலும் நாம் குர்ஆன் ஹதீஸை தான் நம்புகிறோம், அதைத்தான் பின்பற்றுகிறோம். அது சொல்வது என்றாவது சரியாக அமையும் என்பதை நாம் உறுதியாக நினைக்கிறோம். ஏனென்றால் அது மனிதர்கள் எழுதிய புத்தகம் அல்ல, அது இறைவன் இந்த சமூகத்திற்கு தந்த ஒரு புத்தகம். அதில் எல்லா செய்திகளும் அடங்கியிருக்கிறது. இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சுய கருத்துக்களை இந்த சமூகத்திற்கு ஹதீஸாக எடுத்து வைக்கவில்லை. ஹதீஸும் கூட அல்லாஹுவால் அருளப்பட்ட குர்ஆனுடைய வசனங்களுக்கு நிகரானது, அதுவும் வஹிதான் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிற அந்த கருத்தின்படி குர்ஆன் ஹதீஸில் எது சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை நாம் பின்பற்றுவதும், எது தடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை தவிர்ந்து வாழ்வதும் எல்லா காலத்திற்கும் தேவையான மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாயை அனுமதிக்கவில்லை என்கிற கேள்விக்கு இன்றைக்கு மருத்துவர்கள் பதில் சொல்கிறார்கள். நாயினுடைய எச்சில் இருக்கிறதே, அதன் மூலமாக பரவக்கூடிய அந்த நோயின் காரணத்தினால் மனிதர்களுக்கு பெரும் பாதிப்பு ஏற்படுகிறது, அதனால் உயிரிழப்புகள் ஏற்படுகிறது என்பதை இன்றைக்கு இருக்கிற மருத்துவம் ஒப்புக்கொள்கிறது.
இன்னும் ஆச்சரியமான செய்தி என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாயினுடைய எச்சி நம்முடைய உடல் மீதோ ஆடையின் மீதோ பட்டுவிட்டால் தண்ணீரை கொண்டு மட்டும் சுத்தம் செய்யாமல் மண்ணை கொண்டும் ஒரு முறை சுத்தம் செய்ய வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸை எடுத்துக்கொண்டு ஆய்வு செய்கிற ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள், அந்த எச்சிலின் மூலமாக ஏற்படக்கூடிய பாக்டீரியாக்கள் இருக்கிறதே, அதை மண்ணை கொண்டு மட்டும்தான் சுத்தம் செய்ய முடியும் என்பதற்காகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு அறிவியல் வளராத காலத்திலேயே அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்கிற ஆச்சரியத்திற்குரிய செய்தியும் இங்கே உள்ளே அடங்கியிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, எனவே பாதுகாப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, நம்மை பாதுகாப்பதற்காக ஒரு பிராணி வளர்க்கப்படலாம், தவறில்லை. ஆனால் ஒரு பாதுகாப்பற்ற சூழல் இருக்கிறது என்று சொன்னால் அதை முற்றிலுமாக அழிக்கப்படுவதில் எந்த விதமான தவறும் இல்லை. நம்முடைய பாதுகாப்பு என்பது மிக முக்கியமானது. இந்த உலகத்தை சுற்றி இருக்கிற அனைத்துமே மனிதர்களுக்காக படைக்கப்பட்டிருக்கிறது என்கிற போது மனித உயிர்களை தாண்டி தான் நாம் மற்ற உயிர்களை யோசிக்க வேண்டும். மனித உயிர்களுக்கு ஆபத்தானது என்கிற போது, அதன் மூலமாக நாய்களின் மூலமாக பாதிப்புகள் அதிகமாகிறது என்கிற போது, அந்த இனம், அந்த தெருநாய்கள், வெறிபிடித்த நாய்கள் அழிக்கப்படுவதில் எந்த விதமான தவறும் இல்லை. சென்னை மாநகராட்சி இன்றைக்கு சொல்லியிருக்கிற அந்த உத்தரவின்படி நாய் வளர்ப்பவர்கள் என்ன செய்யலாம்? வெளியில் தங்களுடைய நாய்களை அழைத்து வருகிற போது நாய்களுக்கு முகமூடி அணிவித்துதான் அழைத்து வர வேண்டும். அது மற்றவர்களை, புதிதாக வரக்கூடிய மனிதர்களை மீதுதான் பாயக்கூடிய நிலை என்பது நாய்களுக்கு இருக்கிறது என்பதற்காக அதற்கு முகமூடி அணிவித்து வெளியே கொண்டு வர வேண்டும் என்பது நல்ல முதல் நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. இப்படி இஸ்லாம் என்ன நமக்கு சொல்லி தந்திருக்கிறதோ, எதை நமக்கு கற்பித்து தந்திருக்கிறதோ, அதுதான் மனித சமூகத்திற்கு ஆரோக்கியமானது என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. இவைகளெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகள் எவ்வளவு மதிப்பு மிக்கது. இந்த உலகத்தினுடைய இந்த வாரத்தினுடைய பிரச்சனை குறித்தும் இஸ்லாம் பேசி இருக்கிறது என்பதெல்லாம் ஆச்சரியத்திற்குரிய விஷயமாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த தீனுல் இஸ்லாத்திலே நிலைத்திருக்கக்கூடிய நல்ல முஸ்லிம்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.